ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். Welcome to tickling taste.
Aval இருக்கா? அஞ்சு நிமிஷத்தில் சுவையான வடை ரெடி. இன்றைக்கி ஒரு கப்பு அவலில் சுவையான வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த குளிரான நேரத்துக்கு நமக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக ரொம்ப மொறு மொறுன்னு அதே போல் ஹெல்த்தியாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் இந்த வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
ரெசிபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதே ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடும்போது நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஒரு கப்பு அவல் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு கப்பு இல்லைனா ஒன்றரை கப்பு அவல் கூட எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் இந்த ரெசிபி செய்ய போகிறது இந்த மொத்தமான அவலில் செய்ய போகிறேன். நீங்கள் மொத்தமான அவல் இல்லைனாக்க ரொம்ப மெல்லிசாக இருக்கும் பார்த்தீங்களா, வெள்ளையாக, அந்த அவலில் கூட செய்யலாம். நல்ல தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு தடவை நல்லா கலைஞ்சு வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமே கொஞ்சம் மொத்தமான அவலாக இருந்தாக்க பதினஞ்சு நிமிஷம் அளவுக்கு ஊற வச்சுக்கோங்க. இல்லை மெல்லிசான அவலாக இருந்தாக்க ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு ஊற வச்சுக்கிட்டா போதுமானது. இதை நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக மட்டும் இல்லாமல் காலை உணவாக கூட எடுத்துக்கலாங்க. இப்போது ரெண்டு தடவை நல்லா கலைஞ்சதுக்கப்புறம் நல்ல தண்ணி ஊற்றி வச்சுருங்க. அவல் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறமா என்ன செய்யணும் அப்படின்னாக்கா இந்த தண்ணியை வந்து நம்ம அப்படியே பிழிஞ்சு எடுத்துடணும். அவலில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாத்தையுமே நல்லா பிழிஞ்சு இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கங்க. இன்னொரு பாத்திரத்துக்கு எல்லாத்தையும் மாற்றினதுக்கப்புறமா இதை மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு தடவை பல்ஸ் கொடுத்து எடுத்துக்கணும். ரொம்ப அரைக்கணும்னு தேவையில்லை. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கணும். ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கணும். வெங்காயம் மீடியம் சைஸ் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். இஞ்சி சின்ன துண்டு சின்னதாக நறுக்கியது. கருவேப்பிலை ஒரு கொத்து ரொம்ப ஸ்மாலாக கட் பண்ணிக்கணும். மல்லித்தழை நாலு கொத்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும். பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்றாப்புல ஒன்றுலேருந்து ரெண்டு சேர்த்துக்கலாம். அதை ரொம்ப பொடியாக கட் பண்ணிக்கணும். உப்பு தேவையான அளவு, ஜீரகம் முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கணும். கரம் மசாலா சிறிதளவு சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்லை, இதுலேருந்த ஈரமே போதுமானது. இப்போது இதை சின்ன சின்ன பால்ஸாக உருட்டிட்டு வடை மாதிரி தட்டிக்கணும். வடையாக தட்டும்போது இதை நல்லா கையில் வச்சு மெல்லிசாக தட்டிக்கங்க. மொத்தமாக இருக்கக்கூடாது, மெல்லிசாக இருக்கணும். அவல் நமக்கு வேகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்காது. ஜஸ்ட் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் தான் எடுக்கும். இது போல் எல்லாத்தையும் வடையாக தட்டி ஃபஸ்ட்டு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம இதை வறுக்கலாம். கையில் கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருந்துச்சு அப்படின்னாக்கா லைட்டாக தண்ணி தொட்டுட்டு இதை வடையாக தட்டிக்கணும். அவலில் ஊற வச்சோன்னா டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க இந்த ரெசிபியை. ரொம்ப அவ்வளோ டைம் எடுக்கவே எடுக்காது. குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரக்கலாட்டி இந்த ரெசிபியை நம்ம செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னாக்கா அவங்க வந்து ரொம்ப ஆசையாக சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. வாங்க இப்போ ஆயிலில் போட்டு இதை வறுத்து எடுக்கலாம்.
இதுக்கு அதிகமான எண்ணெய் தேவைப்படாது. அதனால் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு ஆயில் கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த வடை எல்லாத்தையும் உள்ளே போடணும். இதில் முக்கியமானது பார்த்திங்கன்னா ஆயில் ரொம்ப சூடாக வேண்டாம், மீடியமாக சூடானால் போதுமானது. வடையை போட்டதுக்கு அப்புறமா மீடியமில் வச்சுருங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். கொஞ்சம் நல்லா செவந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் அப்படியே திருப்பி விடணும். இந்த aval vadai பார்த்தோம் அப்படின்னாக்கா ரொம்ப செவக்காது, ஒரு மீடியமான லைட் கோல்டன் கலர் தான் இருக்கும். அதனால் ஒரு சைடு ரெண்டு நிமிஷம் வறுத்ததுக்கப்புறம் இன்னொரு சைடு ரெண்டு நிமிஷம் அதே போல் வறுத்துருங்க. இந்த மாதிரி வறுத்தோம்னாக்கா நமக்கு இந்த மாதிரி ஒரு கோல்டன் கலர் கிடைக்கும். இது குழந்தைங்க மட்டும் இல்லைங்க, வயசானவங்க கூட பல் இல்லாதவங்க கூட சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அது ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். உள்ளே பார்த்திங்கன்னா சாஃப்டாக, வெளியே லைட்டாக ஒரு கிறிஸ்பினஸ் இருக்கும் இதில். இது போல் எல்லா வடையும் போட்டு எடுத்து வறுத்துக்கணும். இதுக்கு சைட் டிஷ் அப்படின்னு ஒன்றும் தேவையே இல்லைங்க. நம்ம சைட் டிஷ் ஏதாவது இதுக்கு சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா அந்த சைட் டிஷ்ஷோட டேஸ்ட்டு தான் தெரியும், இந்த வடையோட டேஸ்ட்டு தெரியாது. அதனால் இதை நம்ம சும்மாவே வெறுமனே சாப்பிட்லாம். அவசியம் இந்த ரெசிபி இன்றைக்கே நீங்கள் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கும் வீட்டில் பெரியவங்களுக்கும் செய்து கொடுங்க. அருமையான ஈவினிங் ஸ்நாக்ஸ் aval vadai ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிதமான சூடில் சாப்பிட்டோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தாக்க உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Tickling taste சேனலில் நிறைய ரெசிபீஸும் கிச்சன் டிப்ஸும் போட்டிருக்கேன். அவசியம் டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.